ஓகே, ஒரு டைம் ஸ்டார்ட்ஸ் now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளநாதப்பட்டி வி பிரபாகரன் நினைவாக வி பி செந்தில் அம்பலம் அவரது சண்டியர் காலை. அந்த காலையிலே அடக்கிய வீரவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் நாடு காவலூர் காடு பிள்ளையார் INR வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது பழங்காட்டு வரிகளா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமான பொறுத்திருந்த பார்ப்போம்.
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேட்டைக்கான பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும்,
ஆண்கள் விசிலிட்டால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சத்தத்தை எங்க ஜோர சீட்டிலே கைதட்டுங்க வீரர்களை.
உற்சாகப்படுத்துகின்ற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று வருகிறது வாழ்வோம். சீட்டி எழுதிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சேரும் திருப்படி நாடு சாத்தமங்கலம் பசுமோன் நினைவாக அருணம்பலம் சார்பாக நெற்குப்பை பறவை குரு மணித்தேவர் நினைவாக யாழினி நாச்சியார் அவரது கைதி காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சேரும் சிறுகொடி நாடு ரொம்ப பிரபான குழு.
மெடிக்கல் செக்கப் வாங்க. அப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில் அனைத்து சுற்றுக்கும் அனைத்து சுற்று மாடுபிடி வீரர்களுக்கும் மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மற்றும் பார்வையாளர்களுக்கும் அறுசுவை உன்னதானம் அன்னதான அன்னதானம் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த அன்னதானத்தை வாரி வழங்கி சிறப்பிப்பவர் மண்ணின் மைந்தர் வி பி செந்தில் வீரணம் வீரணம் அமரம் குடும்பத்தார்கள் சார்பாகவும் அக்னிபாண்டி குமார் குடும்பத்தார்கள் சார்பாகவும் அன்னதானம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
ஆண்களை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, தள்ளுபுகளால் ஓட்டை தோள்களால் ஓட்டிய மேனி ரத்தம் புலத்தியில் வெறிகொண்ட நாயகனம் தமிழா.
ஒரு ஒரு நொடி கர்ணம் தவறியால் திமிழ் காக்கும் கொம்புக.
நான் மார்பில் இறங்குமான அவனறிந்த சந்தனம் தன் நெஞ்சு மணக்க
தழுவி கட்டிய நாயகன் நம் தருக.
வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரு பகையா
கோடி நாள் குறித்து மலர்கோடி விரல் குறித்து கரங்கோடி வடதிரித்து
வணங்கிலே வடத்திலே எங்களானவருக்கு எல்லா பேர் போல ஆட்டத்தை நான் சொல்ல போவது இல்லை.
ஊரே சொல்லும் வழி கொண்ட சீற்றத்தை என களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
கண்கள் மறைக்க காது நெருக்க கால்கள் நாலு வெட்டி உடைக்க
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க தருவோர் நெஞ்சம் பதற வைக்க.
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க புகழித்து உதறி ஆடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளநாதப்பட்டி வி பிரபாகரன் நினைவாக வி பி செந்தில் அம்பலம் அவர்களது சண்டியர்கள்
அந்த காலையிலே எப்படி வடக்கே நோக்கோடு கடவுளை தொட்டு வணங்கி
கடலாடை உடனணிந்து
கண்கள் சிவக்க கைகால்கள் உடைக்க எட்டடி எட்டு வைத்து எட்டு திக்கங்கள் உரமுறக்க
வாழ்வுக பார்த்து வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ்.
தூக்குத்தோடு முத்தமிட்ட மாமல்ல மருந்து கொண்டு கொள்கிறார்.
வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் நாடு காவலூர் காளை பிள்ளையார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெள்ளம் போவது யார்?
காலை சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாட்டினுடைய உரிமையாளர்களே மாடுபிடி காலை களமிறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவிக்கின்றார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, வேகங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது பழங்காட்டியர்களா, கருமை வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேட்டைக்கான பொறுத்திருந்த பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிய கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
மொத்த போட்டி களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் வளரே
வீசும் காற்றில் உன் மேனி அசைய
தென்றலும் புயலும் வீரியத்தை தெரிய
ஏழு வண்ணம் நிறத்தில் சூட்டிய வட கயிறும் உன்னை பின்தொடர
விதைத்த நடு கல்லும் நாட்டத்தை கண்டு முரள
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலும் பாதத்தால் குளிரை கிளப்பி
என் தொழிலுக்கு நீயே திமிரல் ஆடுகின்ற காலையா
இல்லை கால ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி வெற்றி திலகமிட்டு நிறைவான போட்டி
மண்ணை கைவைத்து அரவணைக்கும் நேரத்தில்
நாலுகால் பாய்ச்சலோ
உன் வீரியம் கொண்டு விளையாடி
விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு மிகுத்தாடி
ஈழ புத்தி வந்தோம் தெய்வ அருள்வாக்கு தியத்தீரா இல்லை கால எருகலா என பொறுத்திருந்த பார்ப்பா.
ஆளையா சாமியை பதம் வைத்து பதத்தில் கிளை வைத்து கிளையில் வலு வைத்து வலுவில் வா வைத்து
கண்ணில் வெறி வைத்து கொம்பில் படம் வைத்து ஒருவர் குருவேற்றி ஐவர் துணை ஓட்டி
இருவர் கண்பற்றி இருவர் கரம் பற்றி கண்டல
கால்கள் தலைவர ஒன்றை தொழுவோர் மெய்கவரா
ஆடுவோர் சிகை உதிர சந்தன உடல் மணக்க நெற்றி பொறி ஜொலிக்க திலகம் திமிர்ந்திறக்க நாளைகால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு மிகுத்தாடி.
ஈழம் ஒத்தி மண்தோவும் தெய்வ அருள்வாக்கு தியத்தீரா காலையா இல்லை கால எருகலா என பொறுத்திருந்த பார்ப்பா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் சேலம் பெருங்குடி நாடு சாத்தமங்கலம் பசும்பொன் நினைவாக அருணமரம் சார்பாக நெற்குப்பை பறவை குழு யாழினி நாச்சியார் மணித்தேவர் நினைவாக யாழினி நாச்சியார் அவரது கைதி காலை.
அவரது அந்த காலையினை வாடி வாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு தங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவர் காலை சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க நண்பர்களா,
பெண்கள் குலவையிட்டால் காலையின் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமாய்
ஒரு சத்தத்துக்கு ஒரு ரசிகர்கள் வீரர்களை நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
உற்சாகப்படுத்தி உப்பில்லா வட்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்ட வீர குறைந்து ஏங்கோ
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிய பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மாறுவதற்கு செல்ல மாட்டார்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அடக்கின்றது.
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்கள், காலை களமிட்டு விட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவடைந்தது.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
அமைதியா இருக்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது பலகாட்டு நரிகளா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? வானத்து வானவில்லை வடமாக நிறைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக விடைத்து
காலையில் கழுத்தில் தெரிந்து உறவில் ஓட்ட பெரு வேட்டு ஆறு மாற்றமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணன் வாழ்வுக்கு ஈடாகும் காலையர்களா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை மூட்ட வந்த தெய்வமா.
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கின்ற காலையில் ஆட்டமா?
அந்த காலை
அழைப்பை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற நாகப்பன்பட்டியைச் சேர்ந்த அண்ணன் ரகுநாத் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் அனைத்து சுற்றுக்கும் அறுசுவை உணவான அன்னதானம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வி பி செந்தில் வீரன் அவர்கள் குடும்பத்தார்களுக்கும் அக்னிபாண்டி குமார் குடும்பத்தார்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். மேலும் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் கொட்டகை மற்றும் ஸ்டேஜ் உபயோகம் செய்ய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கவுன்சிலர் மேலூர் நகர் ரிஷி அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். மேலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் விழா கமிட்டியினருக்கு சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல ரூபாய் ஒரு லட்சத்தை வாரி வழங்கி சிறப்பித்த மிதுன் டாக்டர் சென்னை அவர்களுக்கும், மேலும் சிறந்த காலைக்கு பிரிச்சு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற மணிவாசகம் மீனாட்சி குடும்பத்தார்களுக்கும், செல்லரப்பட்டி ராஜராஜன் செந்தில் குடும்பத்தார்களுக்கும், வெள்ளநாதன்பட்டி சூர்யா காவியா குடும்பத்தார்களுக்கும், புதுச்சுக்காம்பட்டி ஆசையம்மன் குடும்பத்தார்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். மேலும் பிரிச்சு வழங்கிக் கொண்டிருக்கின்ற மதுரை டாக்டர் சுமிதா சிவராம் குடும்பத்தார்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனைத்து மாட்டின் உரிமையாளர்களுக்கும் மாட்டுப்பிடி வீரர்களுக்கும் எல்இடி டிவிகளை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வி பி செந்தில் வீரன் அமர குடும்பத்தார்களுக்கும் மேலூர் வீரா உஷேன் குடும்பத்தார்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனைத்து சுற்றுக்கும் வெற்றி பெறுவதற்கு சிறப்பு பரிசாக கீழவளவு மகேஷ் சார்பாக ஆயிரத்தி பதினெட்டு ரூபாய் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற S P V Prasad Jothi Nagar, S S studio Sukumar, இரண்டாவது கவுன்சிலர் டி ஆனந்த் நொண்டிகோவில்பட்டி என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் பசும்பொன் நகர் அருள் மற்றும் ஆத்துக்கரைப்பட்டி மருதுபாண்டி பெருமாள் சார்பாக வெள்ளி நாணயம் அனைத்து சுற்றுக்கும். மேலும் சாத்தமங்கலம் வேலுசாமி நினைவாக எஸ் பி டி தினேஷ் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க அறிவுமிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை வீரநாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களை களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்காக பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று ஒருங்கிருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாக ஒருத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
வெள்ளநாதப்பட்டி V.பிரபாகரன் நினைவாக வி பி செந்தில் அம்பலம் அவரது சண்டியர் காலை.
அந்த காலையில் எப்படி மடக்கிய தீரும் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பூங்குன்ற நாடு காவலர் காலை பிள்ளையார் INR வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து ஓடியிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்ல காலையும் சிறந்த காலை,
ஐயா போவதையா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க நண்பர்கள்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
ஜோர சீட்டியை கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை சிறந்த காலை
இதற்கு அடுத்தபடியாக சேரும் திருவடி நாடு சாத்தமங்கலம் பசும்பொன் நினைவாக அருணமலம் சார்பாக நெற்குப்பை பறவைகள் யாரணி நாச்சியார் அவரது கைதி காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் திருவடி நாடு ரப்ப பெருமாள் நினைவு. அதே டீம் வந்துட்டாங்க. அந்த மாடு வந்து ரெடியா வச்சுக்கோங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம், கடைசி நான்கு நிமிடம்.
சீட்டி அடிய கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களின் கரகோசை ஆக்கம ஓக்கம வள்ளி தட்டிய வெற்றி பரிசை எட்டி பருத்தியா.
வீரர்களை காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா.
தகவல்களால் போர்த்தி தோள்களால் போர்த்திய மேடையில் ரத்தம் சுழற்சியில் வெடிகொண்ட நாயகன் நம் தமிழர்.
ஓரடி கரணம் கவிதிலா திமிர் காக்கும் கொம்பு தன் மார்பில் இறங்குமடா.
அவனறிந்தும் தன்னிமிழி சந்தனம் தன் நெஞ்சு வணக்க தழுவி கட்டிய நாயகன் நம் தமிழர்.
வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரு பகையார்
பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரராக வாய்ப்பில்லை.
தார வந்து சேர்ந்த வீரம் குறையாது.
தனக்கொரு பிள்ளை வழிதவர அவனையும் வீரராக்க துடிக்கும் நாயகன் நம் தமிழர்.
கடைசி நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
நல்லநாதனம்பட்டி V.பிரபாகர் நினைவாக V.P.செந்தில் அம்பலம் அவரது சத்திய காலை.
அந்த காலையில் எப்படி மடங்கிய தீவிர ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் நாடு காவலர் காளி பிள்ளையார் INR வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிக்க கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துகிற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த அருகாலையா
ஆறறிவுள்ள ஒன்பது வீரர்களா?
பிள்ளா வட்டம் குப்பை சென்று சேர்ந்து
சத்தமில்ல ஆட்ட வீரர்கள்.
வரம்பில்லா ஆட்டங்கள் மனமறிந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சை சிறிது பயமில்லை.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
நாதன்பட்டி V.பிரபாகர் நினைவாக V.P.செந்தில் அம்பலம் அவரது சண்டியர் காலை.
அந்த காலையிலே எப்படி மடங்கிய தீவிர ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பூங்குன்ற நாடு காவலர் காளி பிள்ளையார் INR வீரர்.
கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஆறு அறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
லாஸ்ட் பார் ஒன் கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஆறு அறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வெள்ளநாதன் பட்டி V.பிரபாகர் நினைவாக வி பி செந்தில் அவர்கள் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய வீரவோட ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் வேலூர் நகர் வெள்ளநாதன்பட்டி V.பிரபாகர் நினைவாக வி பி செந்தில் அம்பலம் அவர்கள் சத்திய காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் நாடு காலை பிள்ளையார் INR வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இப்ப விரைந்து கொண்டு சேலம் சிறுகுடி நாடு சாத்தமங்கலம் பசும்பொன் நினைவாக அருணம்பலம் சார்பாக நெற்குப்பை பறவை குரூப் யாழி நாச்சியார் அவரது கைதி காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி மருதன் மீனாள் அவரது ராஜன் காலை ராஜா காலை அந்த காலையில்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பு பரிசாக பதினெட்டு பட்டி அம்பலகாரர்கள் சார்பாக விழா குழுவினருக்கு ஒன்றல்ல இரண்டல்ல ரூபாய் பத்தாயிரத்தி பத்து வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். அனைத்து கொண்டிருக்கிறார்கள் பதினெட்டு பட்டி அம்பலகாரர்கள் சார்பாக. நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற காளைக்கு பரிசு கூட.